நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளை வணங்கிக் கொள்வோம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். அதிகாரத்துடன் ஆளுமை செய்யும் சிம்மராசி. சூரிய பகவானின் வீடு, காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் வீடு. இந்த சிம்ம ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு எவ்வாறு அமையும் என பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அதோடு மே மாதத்தில் பதினாலாம் தேதி பதினெட்டில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. ஆக மூன்று பெயர்ச்சிகள் முக்கியமாக நடைபெற இருக்கிறது. தற்போதுள்ள நடைமுறையில் ஏழில் சனி, எட்டாம் இடம், ரெண்டாம் இடத்தில் ராகு கேதுக்களின் பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டம சனியாக செயல்பட இருக்கிறார். எடுத்த காரியத்தில் தடை ஏற்படும். ஆறாம் அதிபதி சனி எட்டாம் இடத்தில் அஷ்டமாதிபதியாக இருப்பது வீணான கடன் பிரச்சனைகளை, அவமானங்களையும் வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். இதுவரையிலும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து திருமண தாமத தாமதத்தை ஏற்படுத்தினார். தற்போதும் கூட திருமண தடையே எட்டிலிருந்து ஏற்படுத்துகிறார். வீட்டில் களவு ஏற்படும். நட்பு வட்டாரம், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் கருத்து வேறுபாடு ஏற்பட அமையும் ஏற்பாடாகும் ஏற்பட ஏற்பட அமையும். பெண்களின் திருமணம் நிச்சயம் செய்து நின்று போகக்கூட நேரலாம். இதுவரையில் ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருந்த கேது குடும்பத்தில் பண வருமானம், வாக்குவாதம் போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தியார். தற்போது உங்கள் ராசியில் அமர்ந்து எதிலும் விருப்பமற்ற தன்மையை, மற்றவர்களிடமிருந்து தனித்து வாழும் எண்ணத்தையும் ஆன்மீக நாட்டத்தையும் ஏற்படுத்துவார். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பொது ஜன தொடர்பில் இருக்கும் அதிகாரிகளுக்கு அவப்பெயர்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அரசு சார்ந்த பணியில் உள்ளவர்கள் தங்கள் வேலைகளை சரியாக கவனித்தால் வீண் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம். குடும்ப பெண்களுக்கு வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வயிறு கால் மூட்டு வயிறு கால் மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, தலைவலி போன்றவை ஏற்பட்டு மறையும். ராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உரிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு மூணு ஐந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். இதனால் உங்கள் முயற்சியில் நல்ல முன்னேற்றமும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியும் குடும்பத்திலும் நடக்கும். பிரச்சனைகள் அதிகம் ஏற்படாமல் குறையும்.
உயர்கல்வி படிப்பவர்களுக்கு மதிப்பெண் சற்று குறையுமே தவிர கல்வி தடையின்றி படிப்பை முடிக்க முடியும். குழந்தை வரம் இல்லையே என்பவர்களுக்கு குரு மற்றும் சனி ஆறு மற்றும் எட்டாம் அதிபதிகள் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் தாமதங்கள் ஏற்படும். காதல் காதல் விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கு காதல் தோல்வி, அதனால் மனக்குழப்பம், அவமானம், பிரச்சனைகள், அதனால் கல்வியில் தடை போன்றவை நிகழலாம். ஜாக்கிரதையாக இருக்கவும். எதிலும் அகலக்கால் வைக்காமல் அமைதியாக கவனமாக இருந்தால் அஷ்டம சனியிலிருந்து விடுபடலாம். சூரிய நமஸ்காரம், சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம், காலபைரவர் வழிபாடு செய்யவும். ஜாதக இது ஜாதக அமைப்பை அமைப்பில் கிரகத்தை வைத்துதான் முழு பலனையும் அறியலாம். எனவே உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானின் நிலை, குரு பகவானின் நிலையை கொண்டு எந்த தசாபுத்தி நடக்கிறது என்பதை வைத்து உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனியின் பாதுகாப்பை பற்றி நன்கு அறியலாம். நன்றி. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசியை பெற்று பல்லாண்டு நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நம சிவாய.